ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று தை அமாவாசையும் திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வருகிறது. தை அமாவாசை முன்னோர் வழிபாட்டிற்குரிய மிக மிக முக்கியமான ஒரு நாள். அந்த நாளில் நம்முடைய வீட்டிற்கு நம்ம முன்னோர்கள் வராங்க, வருவாங்க. அவங்க நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்களை ஏற்று பித்ருலோகத்திற்கு போவாங்க அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். நம்ம செய்யும் தர்ப்பணம், தானம் இதை ஏற்று நமக்கு அருளாசி வழங்கி நம்முடைய குடும்பத்திற்கு அவங்க எப்பொழுதுமே பாதுகாவலாக இருக்காங்கங்கிறதையும் உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம் தை அமாவாசை. தை அமாவாசை அன்று யாருக்கு தானம் செய்ய வேண்டும், என்னென்ன தானம் செய்ய வேண்டும், எந்தெந்த பொருளை தானம் செய்தால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி நம்முடைய முன்னோர்களின் ஆசையை நம்ம பரிபூரணமாக பெறலாம்ங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வருடத்தில் வரக்கூடிய முக்கியமான அமாவாசையில் ஒன்று தை அமாவாசை. உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசைங்கிறதுனால இதை நம்ம தவறவிடக்கூடாது. மிக மிக முக்கியமான நாள். வருடத்தில் வரும் மற்ற இருபத்தி மூன்று அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட முடியாவிட்டாலும் இந்த ஒரு அமாவாசை அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா வருடம் முழுவதும் அமாவாசை இருந்து முன்னோர்களை வழிபட்ட பலனை நம்ம பெறலாம். நம்ம செய்த பாவங்கள் மட்டும் இல்லைங்க, நம்முடைய ஏழு தலைமுறை முன்னோர் செய்த பாவமும் நீங்கும். இந்த ஆண்டு தை அமாவாசை புதன்கிழமையில் வருது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு பத்து மணிக்கு துவங்கி ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஒன்று வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. இது பெருமாள் வழிபாட்டிற்குரிய புதன்கிழமையில் பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரத்தோடு இணைந்து வருவது மற்றொரு தனிச்சிறப்பு. இந்த நாளில் மூன்று பொருட்களை நம்ம தானம் செய்யறதுனால நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு கிடைக்காத நற்பலன்கள்லாம் நம்ம நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த நாளை நம்ம தவற விடவே கூடாது. மிக மிக சிறப்பான ஒரு நாள். எந்த மாதிரியான பொருட்களை தானம் அளித்தோம் அப்படின்னா நவகிரக தோஷங்கள் இருந்தும் நம்ம விடுபடலாங்கிறதையும் இதில் தெரிஞ்சுக்கலாம். தம் தை அமாவாசையில் முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் அளிப்பது, தானம் வழங்குவது மிக மிக முக்கியமானது. அந்தணர்களுக்கு தானம் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்வாங்க. எல்லா அந்தணர்களுக்கும் தானம் அளிக்க கூடாதுங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பண காரியங்கள் செய்து வைக்கும் அந்தணர்களுக்கு மட்டும் நம்ம தானம் அளிக்கணும். அமாவாசை அப்படிங்கிறது சந்திரனுக்கு உரிய தினம். சந்திரனுக்குரிய பொருட்களான வெள்ளை நிற வஸ்திரங்கள், பச்சரிசி, பச்சை காய்கறிகள் இந்த மூன்று பொருட்களை தானம் அளிப்பது ரொம்ப சிறப்பானது. தர்ப்பண காரியங்கள் செய்யும் அந்தணர்களுக்கு இந்த மூன்று பொருளை தானம் அளித்தால் மட்டுமே நம் முன்னோர்களை சென்று அடையுங்கிறது ஒரு நம்பிக்கை.
இது தவிர சனி காரகத்துவம் உடையவர்களுக்கும் தானம் அளிக்கலாம். மாற்றுத்திறன் கொண்டவங்க, சாலை ஓரங்களில் வசிக்கிறவங்க, மற்றவர்களால் கைவிடப்பட்டவங்க, இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் நம்ம உதவி செய்தோம் அப்படின்னா நமக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். சாலையோரங்களில் யாசகம் வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு உணவு கொடுப்பது, சாலையோரம் இருக்கிறவங்களுக்கு வசிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு போர்வை வாங்கி கொடுப்பது நல்ல பலனை கொடுக்கும். குறிப்பாக கம்பளி, கருப்பு நிற கம்பளி போர்வை வாங்கி கொடுப்பது சனியின் பிடியில் இருந்து விடுபடுவதற்கும் பித்திருக்களின் ஆசியை பெறுவதற்கும் ஏற்றதாக இருக்கும். தை அமாவாசை நாளிலே முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகளை படைத்து வழிபடுவது பித்திருக்களின் ஆசியை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். நம்முடைய பாவங்களிலிருந்து விடுபட முடியும். தை அமாவாசை நாளிலே காலையிலேயே முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து விடணும். அது அவர்களை திருப்தி அடைய செய்யுங்கிறதுனாலையும் நம்முடைய பாவங்கள் மட்டுமின்றி நம்முடைய முன் முன்னாடி, அதாவது முன்னோர்கள், நமக்கு முன்னாடி வாழ்ந்த தலைமுறையில் இருந்தவர்கள் செய்த பாவங்களும் பித்திரு காரியங்கள் செய்யாமல் விட்ட குறைகள் தவறுகள் எல்லாமே நீங்கி நமக்கு நன்மைகளை அளிக்குங்கிறது ஐதீகம். நம்ம குடும்பம் நல்ல செழிப்பாக இருக்கணும், நம்முடைய சந்ததிகள் செழிப்பாக இருக்கணும், பண வரவில் நல்ல அதிரடி திருப்பம், பண வரவு அதிகரிக்கணும், கடன் தீரணும், ஆரோக்கியமாக இருக்கணும், எந்தவித கஷ்டமும் வீட்டில் வரக்கூடாது, சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா கல்யாண வயசை தாண்டியும் பெண்ணோ ஆணோ பிள்ளைகள் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி கல்யாணம் ஆகாமல் க இருக்கிறது, இல்லை கல்யாணம் ஆகியும் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு மூலக்காரணம் என்னன்னாக்கா முன்னோர்களுக்கு சரியானபடி தர்ப்பணம் கொடுக்காததோட காரணம் அப்படிங்கிறதும் உண்மையான ஒரு விஷயந்தாங்க. நீங்கள் வந்து உங்களோட ஜாதகத்தை, இந்த மாதிரி வீ பிரச்சனை இருக்கிறவங்க நீங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் போனீங்கனாலே சொல்லுவாங்க, முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதிகளை சரியாக கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம நம்மளை துரத்தக்கூடிய கஷ்டத்திற்கு ஒரு மூல காரணமாக பித்திரு சாபம் இருக்குது, பித்திரு தோஷம் இருக்குது. அப்போது நம்ம என்ன செய்யலாம்? இது போன்ற ஒரு நன்னாளிலே தை அமாவாசையோ ஆடி அமாவாசையோ புரட்டி அமாவாசை புரட்டாசி அமாவாசையோ இந்த மாதிரி ஒரு நன்னாளிலே நம்ம வந்து திதி தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது நம்ம இது வரைக்கும் நம்ம செய்த பாவங்கள் கட்டாயம் நீங்கும். அதனால் அதுவும் இந்த தை மாதங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த தை மாதத்தில் நம்ம வந்து திதி தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது மற்றவர்களுக்கு இப்போ சொன்ன மாதிரி மற்றவர்களுக்கு தானம் தர்மம் கொடுப்பதுங்கிறது நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்குது. அப்போ இந்த வழிபாடு நம்ம செய்யறதுல தப்பு இல்லை. வருஷத்தில் ஒரு நாள் நம்ம இதை நம்ம செய்ய போகிறோம்.
இப்போ மற்ற நாட்களில் நம்ம அமாவாசை அன்னைக்கு நம்ம திதி தர்ப்பணம் கொடுக்கலைனாலும் இது போன்ற வருடத்தில் வரக்கூடிய இந்த மூன்று அமாவாசைகளை நம்ம தவற விடக்கூடாது. அப்படி இந்த மீதி அந்த புரட்டாசியோ ஆடியோ தவற விட்டவர்கள் இந்த தை மாத அமாவாசையை நீங்கள் விடக்கூடாது. தை அமாவாசை நாளிலே தர்ப்பணம் கொடுப்பது, மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பது, சாலை ஓரத்தில் அதாவது ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லையா அவங்களுக்கு போர்வை இந்த மாதிரி வாங்கி கொடுக்கறது, இதெல்லாமே நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக நம் வாழ்க்கை மாறும். நம்ம வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னை இதெல்லாம் செய்ய சொல்கிறீங்களேம்மா அப்படின்னு நினைக்காம அன்றைய ஒரு நாள் எப்படியாவது ஏதாவது கஷ்டப்பட்டாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய இப்போ ரொம்ப விமர்சனமாக ஏதாவது ஒன்று செய்கிறீங்க, இல்லை எதுக்காவது எடுத்து வச்சுருக்கீங்க பணம், இந்த ஒரு விஷயத்துக்காக அதை நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுடைய பணம் ரெட்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் குடும்பமே ஓஹோன்னு இருக்கும். அப் நம்ம குடும்பம் நம்ம தலைமுறையாக செல்வ செழிப்போடு ஆரோக்கியமாக நல்லா இருக்கணும்னா இது போன்ற ஒரு விஷயங்கள் செய்யறதுல தவறில்லை. உங்களால் முடிந்தால் கட்டாயம் இதெல்லாம் செய்து பாருங்கள். நிச்சயமாக வருகிற தை அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் திருவோண நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய நன்னாள், பண வரவு, நமக்கு பண வரவு அதிகரித்து கொடுக்கக்கூடிய தெய்வத்தில் முதல் தெய்வமாக இருக்கிறது பெருமாள் தான். அவங்களுக்கு உரிய நாளிலே அவங்களுக்குரிய நட்சத்திரத்திலேயே இந்த தை அமாவாசை வருது. இந்த நாளில் முன்னோர்கள் த தர்ப்பணம், முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம், இதெல்லாம் வந்து முறையாக நம்ம செய்து வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம் வாழ்க்கையிலே மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அதனால் கட்டாயம் மறக்காமல் இந்த தை அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. செய்து பாருங்கள், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது போன்ற நிறைய தை அமாவாசைக்கு வீடியோஸ் போட்டிருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அதையும் போயிட்டு பாருங்கள். உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் வந்து செய்து பாருங்கள். கட்டாயம் ஆரோக்கிய விஷயத்துலேயும் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் கட்டாயம் தீர்ந்து போகும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.